26/4/2025 முதல் 25/11/2026 வரை நடக்க இருக்கும் rahu ketu peyarchi பலன்கள். மகர ராசியின் ஆட்சி நாயகர் சனி பகவான் தான். உங்களுக்கு ஏழரை சனி காலத்தில் கடைசி பகுதி நடைபெறுகிறது. கோல்சார விதிகளின்படி கும்ப ராசியில் சனி பகவான் ஓரளவு நன்மைகளையே செய்வார். ஜோதிட கலையின் துல்லிய விதிகளின்படி ஏழரை சனி முடியும் தருவாயில் சென்று முடிந்த 5 வருட சிரமங்களுக்கு பரிகாரமாக கடைசி 2.5 வருட காலத்தில் உயர்ந்த நன்மை ஒன்று செய்தருள்வதாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிற்கு வாக்களித்திருப்பதாக வரலாறு நிகழ்ச்சி ஒன்று கூறுகிறது. இருப்பினும் கும்பம் மகர ராசியினருக்கு தனஸ்தானமாகும். வாக்கு குடும்ப ஸ்தானமும் அதுவே. குடும்பத்தில் வீண் செலவுகள் குறையும். ஒரு சிலருக்கு சொந்த வீட்டிற்கு மாற்றம் ஏற்படும். உடல் நலனின் நல்ல அபிவிருத்தியை காணலாம். குரு பகவான் ஆதரவாக சஞ்சரிப்பதால் விவாக வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளைக்கு நல்ல வரன் அமையும். உத்தியோகம். சனி ராகு சேர்க்கை மகர ராசியினருக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரவுள்ளது. இதுவரை காரணம் எதுவும் இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவற்றை இப்பொழுது எதிர்பார்க்கலாம். உங்களை பார்த்தாலே முகம் சுளிக்கும் மேலதிகாரி ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவது மனதிற்கு நிம்மதியை அளிக்கும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மகர ராசியினர் சிறு விடுப்பில் தாய்நாடுக்கு சென்று வரும் வாய்ப்பு உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. சக ஊழியர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் மனதிற்கு உற்சாகத்தையும் பணிகளில் திறமையையும் அதிகரிக்க செய்யும். தொழில் வியாபாரம். வர்த்தக துறையினருக்கு லாபகரமான காலகட்டம் இது. சனி பகவானும் ராகுவும் அனுகூல நிலையில் சஞ்சரிக்கின்றார்கள். புதிய துறைகளில் கால் பதிப்பதற்கும் கிளை நிறுவனங்கள் திறப்பதற்கும் கிரகநிலைகள் ஆதரவாக உள்ளது. நிதி நிறுவனங்களின் உதவி எளிதில் கிடைக்கும். சந்தை நிலவரம் ஆதரவாக உள்ளது. கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். ஒரு சிலர் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு வெளிமாநிலம் சென்று வரும் வாய்ப்பு அடிக்கடி ஏற்படும். கூட்டு தொழில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கலைத்துறையினர் அதிக முயற்சி இல்லாமலேயே பல காரணங்களினால் கை நழுவி போன வாய்ப்புகள் இனி உங்களை தேடி வரும். வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். கும்பம் தனஸ்தானமாகி அதில் ராகு சனி கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் இருக்கிறது. ஆடம்பர செலவுகளிலும் நண்பர்களுக்கு அளிக்கும் விருந்துகளிலும் பணம் விரயமாகும். பலருக்கு வங்கி கடன் அதிகரிக்கும். மகர ராசியில் பிறந்துள்ள திரைப்பட துறையினருக்கு ஆடம்பர செலவுகளிலும் விருந்துகளிலும் பணத்தை சற்று தாராளமாகவே செலவு செய்வது பழக்கமாகிவிட்டது. அதிலிருந்து மீள்வதற்கு மன உறுதி அவசியம்.
இந்த சனி ராகு கும்பராசி சேர்க்கை மீளா கடனில் ஆழ்த்திவிடக்கூடும். அரசியல் துறையினர் மக்களிடையே செல்வாக்கு உயரும். கட்சியில் ஆதரவு திருப்திகரமாக இருக்கும். கட்சியில் ஏற்பட்டுள்ள உட்பூசல்களினாலும் கட்சி பிரமுகர்களிடையே உள்ள பதவி மோகத்தினாலும் எந்த பக்கம் சேர்வது என்பது தெளிவாக தெரியாமல் குழப்பம் மேலிடும். மாணவ மாணவியருக்கு மனதை தொடர்ந்து அரித்து வந்த குடும்ப கவலைகளின் கடுமையை பெருமளவில் குறைத்து விடுவார்கள் சனியும் ராகுவும். பாடங்களில் மனதை ஊன்ற செலுத்த முடியும். உயர்கல்விக்கு நல்ல கல்வி நிறுவனத்தில் இடம் கிடைக்கும். திறமை வாய்ந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்களிடம் உயர்கல்வி பெறும் வாய்ப்பு கிடைக்கும். பலருக்கு கல்வி உதவி பணம் கிடைக்கும். நற்குணங்கள் அமைந்த மாணவர்களின் நட்பு ஏற்படும். பாடங்கள் சம்பந்தமாக சந்தேகங்களை தீர்த்து கொள்ள இந்த நட்பு மிகவும் உதவிகரமாக இருக்கும். பேச்சு போட்டிகள், கட்டுரை எழுதும் போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றி உங்களுக்கே. நேர்முக தேர்வுகளில் அதிக முயற்சியின்றி தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டுகிறது என்றால் அது மிகையாகாது. விவசாயத்துறையினர் நல்ல விளைச்சலும் சந்தை விற்பனங்களில் கிடைக்கும் அமோக லாபமும் கால்நடைகளின் அபிவிருத்தியும் மகிழ்ச்சியை அளிக்கும். சனி ராகு இருவருமே சுபபலம் பெறும்போது அள்ளி அள்ளி கொடுப்பதை அனுபவத்தில் பார்க்கலாம். பலருக்கு சொந்த வீடு கட்டும் யோகமும் உள்ளது. பலருக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் இப்பொழுது கிடைக்கும் என்று சனியும் ராகுவும் உணர்த்துகின்றார்கள். அறிவுரை: சனி ராகு கொடுக்கும் பொழுது வீண் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமித்துக் கொள்வது நல்லது. வரும்பொழுது வாரி இறைத்து விட்டால் எதிர்காலத்தில் வருந்த வேண்டி இருக்கும். பரிகாரம்: தினமும் காகத்திற்கு எள், பருப்பு, நெய் சிறிது சேர்த்த சாத உருண்டை வைத்து வந்தாலே போதும். தோஷங்கள் பறந்தோடிவிடும். நன்றி, வணக்கம்.